MKWA election 2025.
ஏகதேசம் ஒரு 2010இல் mkwa உண்டாக்கப்பட்டது.
நடந்த இந்த கேரளாவில் நடந்த நிலச்சரிவு, இப்போ லேட்டஸ்ட்டாக சொல்கிறா இருந்தால் நம்ம வயநாடுடைய நிலச்சரிவு.
மருத்துவ உதவிக்காக வேண்டி அல்டிமேட்லி எங்களுடைய எய்ம் அதான்.
நல்லா அருமையாக அமைஞ்சிருக்குது நம்மளுடைய காயல் சாப்பாடு.
மக்களே, நம்ம இப்போ பார்த்துக்கிட்டோன்னா வந்து கோழிக்கோடுக்கு வந்திருக்கிறோம். என்னன்னு பார்த்தோன்னா காயல் நலமன்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல நலமன்றங்கள் இருக்குது. நம்ம ஊரை சார்ந்த நலமன்றம். இந்த காயல் நலமன்றம் பார்த்தோன்னா வெவ்வேறு நாடுகள்லையும், நம்ம இந்தியாவில் சொல்லப்போனால் வேறு வேறு மாநிலங்கள்லையும் இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனோம்னா ஜித்தா, அபுதாபி, துபாய், வேறு வந்து ஸ்ரீலங்கா, வேறு தாய்லாந்து, பேங்காக், ஹாங்காங்கு இப்படின்ட்டு சொல்லிகிட்டே போகலாம். பல நாடுகளில் வந்து காயலர்கள் எங்கெங்கெல்லாம் ஒன்று கூடுறாங்களோ அவங்க ஒரு கேதரிங் மாதிரி வச்சு அப்படி வந்து ஒரு வெல்ஃபேர் அசோசியேஷனை உருவாக்கிறாங்க. அப்படி நம்ம இந்தியாவில் பார்த்தோன்னா பல்வேறு மாநிலங்களில் இருக்குது. குறிப்பாக சென்னை, பெங்களூரில் இருக்குது. அதுபோல் நம்ம கேரளா மாநிலம் கோழிக்கோடுக்கு வந்திருக்கிறோம். இந்த மலபார் காயல் வெல்ஃபேர் அசோசியேஷனுங்கிறது வந்து ஒவ்வொரு ஒரு 3 ஆண்டுக்கு ஒரு முறை தேர்தல் நடத்தி அவங்களுடைய நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து கூடவே வந்து அந்த எலெக்ஷன் மாதிரி நடத்துவாங்க. அதில் ஊரில் இருக்கக்கூடிய நம்மளுடைய மக்வாவுடைய மெம்பர்ஸ் எல்லாமே வந்து ஓட்டு போடுவாங்க. அந்த நிகழ்வு தான் நடக்குது. வேறு இவங்க என்னென்ன பணிகள் செய்கிறாங்க, என்னென்ன சேவைகள் செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அவங்கள்ட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரள மாநிலம் kozhikode நகரை செயல்களமாக கொண்டு சுற்றுப்பகுதியில் வசிக்கும் காயலர்களுக்காக இயங்கி வருகிறது மலபார் காயல் நலமன்றம் mkwa. 2025 முதல் 2027 பருவத்திற்கான தேர்தல் வாக்கெடுப்பு மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
இது வந்து மக்வாவுடைய எலெக்ஷன் லிஸ்ட்டு. இன்றைக்கி இப்போ சிறப்பான முறையில் எலெக்ஷன் நடந்துகிட்ருக்குது. இது உங்கள் கையில் தர வேண்டிய நம்பர். இந்த நம்பரை நீங்கள் அங்கே பூத்தில் போய் அங்கே தேர்தல் அதிகாரி இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கொடுங்க. உங்கள் பேரை டிக் பண்ணிவிட்டு அதில் ஒரு 19 கேண்டிடேட் இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு நல்ல ஆர்வமுள்ள தேர்தல் அதிகாரிகளை தேர்ந்தெடுத்துட்டு, வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்துட்டு உங்கள் 15 ஓட்டுகளை பதிவு பண்ணுங்கள். 15க்கு குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, 16 ஆகிட்டா அது செல்லாத ஓட்டாயிரும். ஓகே.
மேலே தான் ஓட்டு போடுறதுக்கு எல்லோரும் போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். ரொம்பவே ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்குதுங்க. நலமன்றம் பொது சேவை பணின்னு இருக்குது. அதில் எதுக்கு நம்ம தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுது எனக்கு. வாங்க பார்க்கலாம் என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. எல்லாரும் ஓட்டு போட்டு போயிட்டே இருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே நம்ம ஊர் ஆட்களை ஒரு இடத்துல வந்து கேதர் ஆகிறத பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இது பார்த்தோன்னா காயல் நலமன்றம் mkwa வந்து இந்த தேர்தல் வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்தோன்னா கோழிக்கோட்டில் இருக்கக்கூடிய MK நைனா காக்கா வீடு NMS மன்சிலில் மாடியில் வச்சு நடந்துகிட்டு இருக்குது.
இந்த மலபார் ஏரியாங்கிறது கேலிக்கட்டு, மலப்புரம், கண்ணூர், காசர்கோடு, வயநாடு, தலச்சேரி, கண்ணூர், தளிப்பரம்பு, பையனூர், மஞ்சேரி, கொடுவள்ளி, எடப்பாள் இப்படிங்கிற பல இடத்துலேருந்து நம்ம ஊருடைய மக்கள் எல்லாரும் வந்து ஓட்டு போடுறாங்க. பின்னாடி பார்த்தோன்னா வந்து ஓட்டர்ஸ்லாம் வந்து ஓட்டு போட்டுருக்காங்க. இதில் ஒரு சிறப்பம்சம் என்னென்னா, நிறைய காயல் நல மன்றங்கள் இருக்குது. அதில் வந்து அதிகப்படியான மெம்பர்ஸ், அதாவது உறுப்பினர்கள் கொண்ட ஒரு மன்றம் தான் நம்ம mkwa காயல் நல மன்றம்.
அல்ஹம்துலில்லாஹ், நான் வந்துட்டு 90லேருந்து கேலிக்கட்டில் இருக்கேன்.
ஆ.
இது ஏகதேசம் ஒரு 2010 mkwa உண்டாக்கப்பட்டது.
ம் ம்
இது மருத்துவ மக்களுடைய நலனுக்காக வேண்டி, காயல் மக்களுடைய நலனுக்காக வேண்டி, மருத்துவ உதவி, மெயினாக மருத்துவ உதவிக்காக வேண்டி தான் இது உண்டாக்கப்பட்டது.
ம். ஆ ஆ. ஓகே.
அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நல்ல மாதிரி செயல்பட்டு வருகிறது.
ஃபைனலி எல்லாருமே ஓட்டு போட்டாச்சு. யார் வரக்கூடிய ஆண்டினுடைய நிர்வாகிகளாக வரப்போகிறாங்கிறது எல்லாரும் காத்திருக்காங்க. கொஞ்சம் நில்லுங்க, சாப்பிட்டுட்டு வந்துடுறோம். நம்ம ஊர் ஆட்கள் கேதர் ஆகுறேன்னா இது இல்லாமல் எப்படி? நம்ம ஊர் களரி சாப்பாடு தாங்க. ரொம்பவே சூப்பராக ஊர்லேருந்து சமையல் மாஸ்டரை கூப்பிட்டு வந்து பக்காவாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. வாங்க, மேலே எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க, சாப்பிட்றதுக்கு எவ்வளோ பேர் சாப்பிட போகிறாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, சூப்பராக இருக்குதுங்க களரி அடுக்கிறத பார்க்கவே. இந்த ஃபங்க்ஷன் வந்து என்எம்எஸ் மன்சிலுடைய மாடியில் நடக்கிறனால கீழேருந்து நம்ம ஊர் சஹன் சாப்பாடை அப்படியே மேலே கொண்டு வர்றதை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இதில் குறிப்பாக சொல்ல போனோம்னா வெள்ளாட்டு கறியில் சாப்பாடு செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பார்க்கலாம் இவங்களுடைய விளம்புதல், ஹாஸ்பிட்டாலிட்டி, உபசரிப்பு எப்படி இருக்குதுங்கிறத.
களரி சாப்பாடு நம்ம ஊர் சாப்பாடு தான் வளமே நம்ம ஆக்கிட்டு இருக்கிறோம்.
நம்ம ஒரு kayalpattinam சாப்பாடு
காயல் பண்ண சாப்பாடு தான் நம்ம பிள்ளைகளும் அதிகம் விரும்புகிறாங்க. இருக்கோம் நம்ம ஊர்லேருந்து இதுக்காக வேண்டி சமையல் பண்ணுறதுக்காண்டி ஆளை, ஆமாம், ஊர்லேருந்து சமையல் ஆளுக்கு வந்துட்டாங்க.
ஊர்லேருந்தே சமையல் ஆட்கள் வந்திருக்காங்க. ஆ ஆ.
அப்போ தான் அந்த கைப்பக்குவம் கரெக்டான முறையில் நமக்கு அமையுங்கிறதுக்காக வேண்டி நம்ம கூப்பிட்டு வந்திருக்கிறோம்.
சரி சரி சரி. ஓ, Okay okay.
மாஸ்டர் நல்லா அழகாக ஆக்கியிருந்தாங்க. வந்தவங்களுக்கு நிறைய வீடுகளுக்கு நம்ம தாளஞ்சு வரை ஆர்டர் பண்ணியிருந்தாங்க.
ஆ.
அவங்களுக்கு நாங்கள் வீடுகளில் நாங்கள் கொடுத்து வச்சுட்டோம். மீதி கெஸ்ட்டாக வந்தவங்களும் இங்கே சாப்பிட்டாங்க.
Okay okay okay
அது போக இங்கே இருக்கக்கூடிய உறுப்பினராக இருக்க கூட எல்லாரும் சாப்பிட்டாங்க. எல்லாருமே நல்லா மன நிறைவோடு போனாங்க இன்ஷா அல்லாஹ்.
okay okay.
மசாலா நல்லா அருமையாக அருமையாக அமைஞ்சிருக்குது நம்மளுடைய காய்கறி சாப்பாடு. ஊர்லேருந்து நம்ம ஊர்லேருந்து கூட்டு வந்துருக்கோம்ல, இதுக்காக வேண்டி சமையல் கொண்டு கொடுத்துருக்கோம் இல்லையா, நல்லா ஜோராக பண்ணிருக்காங்க. இது ஆறாவது பருவம், ஆறாவது பருவம். ஆமாம், எல்லா வருஷமும் காலை சாப்பாடு தான் வைக்கிறது. எல்லாம் ஒவ்வொரு 3 வருஷம் 3 தடவை நம்மளுடைய எலெக்ஷன் மன்றத்தினுடைய தேர்தல் நடக்கும். அந்த தேர்தலை வச்சு நம்ம கடலை சாப்பாடு தான் நம்ம ஊரில்.
நம்ம ஊரினுடைய மக்வாவுடைய அந்த எலெக்ஷன் முடிஞ்சு மக்கள் எல்லாம் ரிசல்ட்டுக்காண்டி வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. அப்போ பார்த்தோன்னா நம்ம ஊருடைய காயல் களரி சாப்பாடு வந்து லோகர் லஞ்சாக போடுறாங்க. மதியம் ரொம்பவே சூப்பராக நம்ம ஊர்லேருந்தே வந்து சமையல்காரங்களை கூப்பிட்டு வந்து சூப்பரான சாப்பாடு விருந்தோம்பல் நடந்துட்டு இருக்குது.
போட் சோறு போட்டு கடைசியாக புளியானம் ஊற்றி பக்காவாக சாப்பிட்டாதாங்க ஒரு திருப்தியாகவும் இருக்கும். வாங்க ஓட்டு எண்ணிக்கை போதாங்கிறத பார்த்துட்டு வரலாம். மக்களே, மொத்தம் போலிங்காக இருக்கக்கூடிய ஓட்டு வந்து 111, அதாவது 111, 111 ஓட்டு வந்து போலாக இருக்குது. இதில் பார்த்தோன்னா 36 ஓட்டு போஸ்டல் ஓட்டு, வர முடியாதவங்களும் இங்கே போட்டிருக்காங்க. mkwa வந்து நிறைய பணிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. என்னென்ன பணிகள்லாம் முக்கியமாக செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அவங்கள்ட்டையும் நம்ம கேட்கலாம் வாங்க.
இது இன்னைக்கு வந்து நாங்கள் இப்போ ஓட்டிங் கவுண்டிங் பண்ணுறதுக்காக, அதாவது காயல் மலபார் வெல்ஃபேர் அசோசியேஷனுடைய mkwa அப்படின்னு நாங்கள் செல்லமாக கூப்பிடக்கூடிய இந்த அமைப்பு வந்து இதனுடைய 6வது பருவத்திற்கான தேர்தல் இன்னைக்கு நடந்திருக்குது. எப்படி தேர்தல் அன்னைக்கு ஆக்சுவலாக எங்களுடைய மெம்பர்லேருந்து 15 செயற்குழு உறுப்பினர்களை நாங்கள் சாதாரணமாக தேர்ந்தெடுப்போம். அது எப்படின்னா இத்தனை காலமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அன்னைக்கு ஜனநாயக அடிப்படையில் யாரெல்லாம் இந்த செயற்குழுவில் செயல்பட்டு சேர்ந்து செயல்பட தயாருன்னு சொல்கிறாங்களோ அவங்ககிட்ட இருந்து நாமினேஷன் வாங்கி அந்த நாமினேஷன்லேருந்து எங்கள் இதில் மெம்பராக இருக்கக்கூடிய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய அத்தனை பேருமா சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த 20 பேர் வந்திருக்காங்கன்னா அந்த 20 பேர்லேருந்து 15 பேருக்கு ஓட்டு போட்டு பேலட் சிஸ்டம் படி நம்ம பேலட் அடிச்சு கொடுத்துருவோம். இப்போ இந்த வாட்டி எலெக்ஷனில் வந்து கிட்டத்தட்ட 19 பேர் போட்டி எடுத்தாங்க. இதில் யாரெல்லாம் போட்டி போடலாம்னு அன்னைக்கு kayalpattinam த்தை பூர்வீகமாக கொண்ட அத்தனை பேருமே இந்த எலெக்ஷனில் போட்டி போடலாம். 1 2 3 3 19.
சரியான பசி மக்களே, ஃபைனலி நாங்களும் சாப்பிட உட்காந்தாச்சு ஃபுல்லாக மலையாளிகளோட. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், யார் அடுத்த வரக்கூடிய ஆண்டினுடைய நிர்வாகிகள்னு.
ഈ ഫുഡ് കണ്ടല്ലേ, ഈ ഫുഡാണ് ഞങ്ങളുടെ നാട്ടിലേക്ക് പ്രത്യേകിച്ചിട്ട് കല്യാണത്തിലുള്ള ഫുഡാണ്. കല്യാണത്തിൽ കഴിക്കുന്ന പ്രത്യേകിച്ചിട്ടുള്ള ഇതാണ്. അത് പ്രൊസീജിയർ പറഞ്ഞു കൊടുക്കുന്നു. ടേസ്റ്റ് ഒരു ഡിഫറെന്റ് ഇരിക്കും, മന്തി പോലത്തുള്ള ഒരു മസാല അല്ലേ?
mkwaல வந்து கிட்டத்தட்ட கடைசி 3 வருஷமாக வந்து நீங்கள் mkwaவுடைய தலைவராக இருக்கிறியோ, இது வரைக்கும் mkwaவுடைய பணிகள் என்னென்ன நலத்திட்டங்கள் நீங்கள் செஞ்சுக்கிறியோ, இன்னும் வரக்கூடிய காலகட்டத்தில் என்னென்ன செய்ய போறியோ அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. ரொம்ப சந்தோஷம் நீங்கள் ஊர்லேருந்து வந்தது. எங்களுடைய mkwaவுடைய இந்த பருவத்திற்கான தேர்தல் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய ஓட்டு எண்ணிக்கை சிறப்பாக கொண்டிருக்கிறது. அதில் நீங்கள் வந்து உங்கள் சேனல் மூலமாக வந்து எங்களுடைய செய்திகளை நீங்கள் ஒளிபரப்புவதற்கு உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த கடந்த 3 வருடங்கள் 2022 முதல் 2025 இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து நிறைய உதவிகள் செஞ்சுருக்கிறோம். நம்முடைய மெயின் அல்டிமேட் எய்ம் வந்துட்டு மெடிக்கல் தான். மெடிக்கல் எய்ட்ஸ், அதாவது மருத்துவ உதவிகள் நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். அதில் குறிப்பாக வந்து நமக்கு எல்லா வருஷமும் நமக்கு எல்லா மாதங்களும் நம்ம செயற்குழு கூடும். செயற்குழு கூடி அதில் வந்து நம்ம சிஃபானு வரக்கூடிய உதவி கடிதங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் நம்ம வழமையாக செஞ்சிட்ருப்போம். அது போக வந்து இதெல்லாம் கூட இந்த இவ்வளோ பெரிய உதவி நம்ம செய்கிறோன்னு நம்மகிட்ட ஒரு பெரிய ஃபண்டுலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு ஒரு மாதமும் நமக்கு வரக்கூடிய 10லேருந்து 12 அல்லது 13,000 ரூபா ஒரு ஒரு மாதம் வரக்கூடிய சந்தா தொகையை வச்சு தான் அந்த மாதத்தில் நம்ம அப்படியே அதை கம்ப்ளீட்டாக அந்த தேவைகளுக்கு நம்ம மருத்துவ தேவைகளுக்கு கொடுத்து அதை நாங்கள் வந்து அப்படியே அப்பவுமே கிளியர் பண்ணிடுவோம். இது போக நம்ம வந்து சமீப காலமாக நடந்த இந்த கேரளாவில் நடந்த நிலச்சரிவு, இப்போ லேட்டஸ்ட்டாக சொல்கிறா இருந்தால் நம்ம வயநாடுடைய நிலச்சரிவு, அதுக்கு முன்னால் நடந்த சில மழை வெள்ளத்தினால பாதிக்கப்பட்ட மக்கள், அதுக்கு முன்னால் ஒரு நிலச்சரிவு நடந்துச்சு அந்த நம்ம இது இந்த பக்கம் நிலம்பூர் அந்த சைடில். அப்போ இதுகளுக்கெல்லாம் நாங்கள் நிறைய உதவிகள் செஞ்சுருக்கிறோம், வீடுகள் கட்டி கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் நம்ம இப்போ கடந்த வருடம்னு நினைக்கிறேன், நம்ம ஊரில் நடந்த காயல்பட்டத்தில் சுற்றி வட்டாரத்தில் இந்த மழை வெள்ளத்தினால பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நாங்கள் mkwa வந்து மற்ற ஊரில் உள்ள ஒரு அமைப்பு, அதாவது அபாபீல் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த அமைப்போடு சேர்ந்து நாங்களும் உதவிகள் செஞ்சு கொடுத்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க சொல்லக்கூடிய சில உதவிகள் அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இனி வரக்கூடிய இப்போ இன்ஷால்லா இனி வரக்கூடிய இப்போ இனி புதிய ஒரு செயற்குழு தேர்வாக இருக்குது இன்ஷால்லா. அந்த செயற்குழு தேர்வான பிறகு அதில் வரக்கூடிய இப்போ இதில் குறிப்பாக என்னை பற்றி சொல்கிறா இருந்தால், இப்போ நான் இப்போ நிகழ்கால பருவத்திற்கான ஒரு தலைவராக இருந்திருக்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ். இதில் வந்து எனக்கு இந்த ஒரு 3 வருஷம் நான் வந்து பணியாற்றுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப திருப்தி. முக்கியமாக இது வந்து ஒரு மருத்துவ பணியாற்றுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப திருப்தி. நம்ம செஞ்ச உதவிகள், நம்ம கொடுத்த ஒரு பைசாவாக இருக்கட்டும், அது நம்ம மக்களுக்கு ஒரு மருத்துவ ரீதியாக ஒரு உதவியாக போய் இருக்கிறது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனி வரக்கூடிய தலைவர்கள், இனி வரக்கூடிய ஒரு உறுப்பினர்கள் இன்ஷா அல்லாஹ் இருந்த இப்போ நிகழ்கால உறுப்பினர்களை விட மிக சிறந்த ஒரு செயற்குழு நாங்கள் உண்டாக்குன்னு ஆசைப்படுறோம். அதில் நல்ல புதிய முகங்கள் வரத்துக்கு நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறோம். அவங்களுடைய புதிய திட்டங்களையும் செயல்படுத்துறதுக்கு நாங்கள் ரொம்ப உறுதுணையாக இருப்போம். பின்ன வந்து நம்முடைய இன்னும் நிறைய புதிய செயல்கள், அதாவது நம்மளோட அவேர்னஸ் ப்ரோக்ராம் அப்படின்ட்டு நம்ம விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் கொஞ்சம் நடத்த வேண்டியிருக்குது. அதே மாதிரி இன்னும் மருத்துவ உதவிக்கான சில இதுகளை வந்து வேறு என்ன மாதிரி ரீதியில் செய்யலாம் அப்படிங்கிற நம்ம புதிய சில கருத்துக்களை நம்ம மக்கள்கிட்ட கேட்டு இன்ஷா அல்லாஹ் அதன்படி நம்ம செயல்பாட்டுவோம். அதுபோல் கத்தார் நல மன்றத்தோடு சேர்ந்து நம்ம ஒரு awareness program, cancer awareness program நடத்தியிருக்கிறோம். இதெல்லாம் வந்து நம்ம கடந்த காலங்களில் ஒரு 6 வருஷம் 7-8 வருஷத்துக்கு முன்னால் நடத்தின நம்முடைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
மலபார் காயல் நல மன்றத்தின் இந்த பருவத்திற்கான தேர்தல் முடிவுகள் சற்று நேரத்தில் அறிவிக்கப்பட உள்ளதால் ஆங்காங்கே உள்ள சகோதரர்கள் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கும் இடத்திற்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
எல்லாருமே அசம்பிளாக இருக்காங்க. நிகழ்ச்சியுமே ஆரம்பிச்சிருச்சு. கிராத் முடிஞ்சதுக்கப்புறம் யார் நிர்வாகிகள்ங்கிறத அறிவிப்பாங்க.
بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
முடிவுகள். மலபார் காயல் நலமன்றத்தின் இந்த பருவத்திற்கான 2025-28 மக்வாவின் தலைவராக உதுமான் அப்துல் ராசிக் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். துணைத் தலைவராக மௌதும் சீனா ஆதில் அவர்கள் அறிவிக்கப்படுறாங்க. மௌதும் சீனா ஆதில் அவர்கள் அறிவிக்கப்படுகிறார்கள். செயலாளராக அலாவுதீன் இம்தாத், ஒரு யங்ஸ்டர் மக்வாவினுடைய செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். பொருளாளராக மீண்டும் நம்மளுடைய இந்த மக்வாவின் பேராதரவை பெற்ற மஹதும் மீரா சாஹிப் பாப்புலர் அவர்கள் அறிவிக்கப்படுகிறார். மன்றத்தின் செய்தி தொடர்பாளராக மிக துல்லியமாக தெளிவாக எடிட்டிங் வீடியோக்களை செய்யக்கூடிய நமது அன்பு நண்பர் அரபி முகமது மொஹிதீன் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார்.
புதிய நிர்வாகிகள் அனைவருமே வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொண்டாங்க. ரொம்பவே வித்தியாசமாக, ரொம்பவே ஒரு மன மகிழ்வான ஒரு நிகழ்வாக வந்து இந்த மக்வாவுடைய இந்த செயல்பாடு, இந்த எலெக்ஷன் 2025 ரொம்பவே எனக்கு வியப்பாகவும் அழகாகவும் இருந்துச்சுங்க. மக்களே, ஃபைனலாக பார்த்தோன்னா வந்து இந்த மக்வாவுடைய 2025 எலெக்ஷன் தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தோம். ரொம்பவே சூப்பராக வேட்பாளர்கள் கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணி அவங்க ஒவ்வொரு ஆளும் ஓட்டு போட்டு மதியம் பார்த்தோன்னா அங்கே சாப்பாடு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ரொம்பவே சூப்பராக ஒரு ஆர்கனைசேஷன் செமையாக நடத்திட்டு வராங்க. இது போல் காயல் நலமன்றங்கள் பல இருக்குது. mkwa மாதிரி பல காயல் மன்ற நலமன்றங்கள் இருக்குது. உங்களுக்கு உதவணும்னா அவங்களுக்கு அவங்களுடைய தனிப்பட்ட முறையில் அவங்கள காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய உதவிகளையும் அவங்களுக்கு தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி மக்கள். அப்சலாம் ஒரு வீடியோ எடுத்துடலாம்.